அன்பு சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M house sales Trichy. Trichy Thanjavur road Thiruverumbur அருகில் துவாக்குடி அருகில் ஒரு அழகான வீடை வந்து நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி இடம், மாடி வீடு. கீழே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சன், சூப்பரான வீடு. மாடியிலையும் வீடு கட்டியிருக்காங்க, ஆனால் இன்னும் பூசாமல் இருக்குது. நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கார்டன் வைக்கிற அளவுக்கு நல்லா பெரிய இடம். நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர், நல்லா இரும்பு கேட்டு லாக்கு, சூப்பரான வீடு. பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப குறைவாக இருக்குது. நண்பர்களே, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். அழகான வீடு பார்க்க வந்திருக்கோம். ஆயிரம் சதுரத்தில் கீழே கட்டியிருக்காங்க, மேலே ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் மேலே கட்டியிருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம், ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு. ஃபுல்லாக பின் சைடெலாம் பார்த்திங்கன்னா நல்லா கார்டனாக இருக்குது, நல்லா யூஸ். இது போல் விலை குறைவான இந்த ரேட்டுக்கு இந்த வீடு வாங்க முடியாது நண்பர்களே. அருமையான விலையில் சூப்பராக இருக்குது, நல்ல வீடு. நல்லா வந்து இதே போல் ஒரு பெரிய கார்டனாக வச்சு யூஸ் பண்ண, விலையும் குறைவாக நல்லா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல ஒரு கீழே மேலே மாடி வீடு. இந்த ரேட்டுக்கு எங்கேயும் வாங்க முடியாது, விலையும் குறைவாக வந்திருக்கு நண்பர்களே. சூப்பரான வீடு. பேக் சைட்லையும் பாத்ரூம் வச்சுருக்காங்க. உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேருந்து மாஸ்டர் பெட்ரூமும் போட்டிருக்காங்க. நல்லா வீடு பேக் சைடில் காட்டுறோம் பார்த்தீங்களா, ஃபுல்லாக கார்டன்லாம் இருக்குது. நல்லா சூப்பராக இடம் ஒதுக்கிட்டுருக்காங்க. ஆயிரம் சதத்தில் வீடு கட்டியிருக்காங்க. மிச்சம் ஃபுல்லாக வீடு நாலா பக்கமும் காம்பவுண்டு சோறு எடுத்திருக்காங்க. நல்லா இடம் கேப் போட்டிருக்காங்க. பின்னாடி சீட்டு இழுத்துருக்காங்க துணி துவைக்கிற மாதிரி. இதில் நல்ல தண்ணி இருக்குது, போரு போட்டிருக்காங்க.